திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி அளித்த சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு தீர்ப்பு இந்து பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் உரிமைகளை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக உள்ளது. இது வெறும் வெறும் விளக்கை ஏற்றுவது பற்றிய விஷயம் மட்டுமல்ல. நிலம், தெய்வம், கலாச்சாரம் மற்றும் பக்தியை சிதறாமல் இணைக்கும் ஒரு புனிதமான நடைமுறையை மீட்டெடுப்பது பற்றியது. பல ஆண்டுகளாக இந்த சம்பிரதாயம் தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நிறுத்தப்பட்டது. முருகனின் நிலத்தில் இப்போது மீண்டும் சுடர்விடுவதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான Thiruparankundram தமிழ் இந்து ஆன்மீக நிலப்பரப்பில் ஒரு சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. தீபத்தூண் சுடர் ஒரு சாதாரண ஒளி அல்ல, அது ஒரு கலங்கரை விளக்கமாகும். இந்து ஆன்மீகத்தின் சடங்கு நடைமுறைகள் இன்னும் உயிருள்ளவையாக உள்ளன. இந்த நிலையில் மதுரை நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பின் மூலம் நீதித்துறை நீண்ட காலமாக சீர்குலைந்த புனித வழக்கத்தை மீட்டெடுத்தது. வழிபாட்டிற்கான அரசியலமைப்பு உரிமையை மீண்டும் உறுதிப்படுத்தியதுடன் தமிழ் இந்து மரபின் சட்டப்பூர்வத்தன்மையை மீண்டும் நிறுவியதுடன் உண்மையான நம் கலாச்சாரத்தை காக்கும் நீதிக்கு சேவை செய்தது. ஆனால் சமய சடங்குகளை காக்க வேண்டிய தமிழக அரசின் கீழுள்ள இந்து சமய அறநிலையத்துறை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதை நிறுத்துமாறு மேல்முறையீடு செய்தது. இதை மேலும் 2 நீதிபதிகள் விசாரித்து இந்துக்கள் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு ஆதரவாக தீர்ப்பு அளித்தும் 2 நாட்கள் தொடர்ச்சியாக தீபம் ஏற்ற அனுமதிக்கவில்லை. முதலாம் படை வீட்டின் இந்த புனித மலையை பாதுகாக்க பக்தர்கள் ஒற்றுமையாக எழுந்தபோது அவர்கள் அடக்கப்பட்டனர். இந்த முயற்சி இறுதியில் மற்றவற்றைப் போலவே தோல்வியடையும். மேலும் இது முருகனின் அருளாலும் தமிழ் பக்தர்களின் அசைக்க முடியாத விருப்பத்தாலும் நிச்சயம் தோற்கடிக்கப்படும். திருப்பரங்குன்றத்தில் மீண்டும் கண்டிப்பாக தீப ஒளி உதிக்கும். அது மிகவும் பிரகாசிக்கும். இது ஒரு சடங்கிற்கு மட்டுமல்ல, பயத்திற்கு எதிரான நம்பிக்கைக்கும், பாகுபாட்டிற்கு எதிரான பக்திக்கும், பகைமைக்கு எதிரான பாரம்பரியத்திற்குமான வெற்றியை குறிக்கிறது.